இன்றைய சிந்தனையில் நம் பாரத தேசத்தில் வாழ்ந்த மகான்களில் ஒருவரான ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் பற்றி தெரிந்து கொள்வோமா? அட, இந்த பெயரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? அதான் மார்கபந்து ஸ்லோகம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, அதை இயற்றிய மகான் ஸ்ரீ அப்பைய தீட்சிதரை பற்றித்தான். இவருடைய முன்னோர்கள் எல்லோரும் சிறந்த சிவபக்தர்கள். இவருடைய பெற்றோர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாததால் பிள்ளை செல்வம் வேண்டி ஆறு வருடங்கள் சிதம்பரத்தில் தங்கி அங்குள்ள நடராஜ பெருமானை வேண்டி தவமிருந்து பெற்ற பிள்ளைதான் இந்த அப்பைய தீட்சிதர். இவருடைய இயற்பெயர் விநாயக சுப்பிரமணிய சர்மா. இவரின் மேல் உள்ள அன்பின் மிகுதியால் அப்பையா என அழைக்கப்பட்டார். இறை அருளால் பிறந்த அப்பைய தீட்சிதர் இளம் வயதிலேயே பதினாலு கலைகளையும் குறுகிய காலத்திற்குள் கற்று தேர்ந்தார். இவரின் புகழ் எல்லா பக்கமும் பரவியது. தந்தையாரின் மறைவுக்கு பிறகு தந்தையை போற்றிய வேலூர் மகாராஜா இவருக்கு தலைமை பண்டிதர் என்ற பொறுப்பை அளித்து தன் அரசவையில் அமர்த்தி கொண்டார். சிறுவயதிலேயே இவ்வளவு பெரிய பொறுப்பை பெற்ற அப்பைய தீட்சிதரை பலரும் பொறாமையுடன் பார்த்து வந்தனர். அந்த சமயம் சோழ அரசவையில் ஸ்ரீனிவாச தீட்சிதர் தலைமை பண்டிதராக விளங்கினார். இவர் காஞ்சியில் உள்ள அம்பாள் காமாட்சியின் அனுகிரகத்தை பெற்றவர். சிவபக்தரான அப்பைய தீட்சிதரின் புகழை கேட்டு அவரை வாதத்தில் வெற்றி பெற ஆசைப்பட்டார். அதற்காக அம்பாள் காமாட்சியின் அனுகிரகத்தை வேண்டி பிரார்த்தித்த பொழுது, ஸ்ரீனிவாசா, நீ நினைக்கும் அப்பைய தீட்சிதர் சிவபெருமானின் அம்சமாக தோன்றியவர். அவருடன் நீ வாதம் செய்யும் எண்ணத்தை விட்டு உன் மகளை அவருக்கு மணமுடித்து வை என அருளி மறைந்தாள். அதுபோலவே சிவபெருமானும் அப்பையரின் கனவில் தோன்றி காஞ்சிக்கு சென்று ஸ்ரீனிவாச தீட்சிதரின் மகளை மணந்து கொள் என்று ஆணையிட்டாள். ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் புரிந்த சில அற்புதங்களை பார்க்கலாமா? ஒரு சமயம் அப்பையரின் மனைவி மற்றும் சீடர்கள் அவருடைய உண்மை ஸ்வரூபத்தை காண்பிக்குமாறு வேண்டினர். அவரும் சம்மதித்து தியான நிலையில் அமர்ந்தார். அப்பொழுது அவரின் உடம்பில் தேஜோமயமான சிவபெருமான் சூலாயுதத்தோடு காட்சி கொடுத்தார். ஒரு நாள் அப்பைய தீட்சிதருக்கு கடும் ஜுரம் ஏற்பட்டது. அவரை காண ராஜா சின்ன பௌமா அவர் வீட்டுக்கே வந்துவிட்டார். அந்த சமயம் தான் அமர்ந்திருந்த மாந்தோலுக்கு தன்னுடைய நோயை மாற்றிவிட்டு ராஜாவுடன் சாதாரணமாக பேச ஆரம்பித்தார். அந்த மாந்தோலோ ஜொரத்தால் நடுங்குவது போல நடுங்கிக் கொண்டு இருந்தது. அங்கு கூடியிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டு திகைத்து நின்றனர். அதுபோலவே காஞ்சிபுரத்தில் அவர் பாசுபந்தா யக்ஞம் செய்தார். அதில் அவர் ஆகுதியாக அக்னியில் அளித்த பட்டு வஸ்திரங்கள் அனைத்தும் வரதராஜ பெருமாளின் விக்கிரகத்தின் மேல் அப்படியே தோன்றியது. இது மட்டுமா? ஐயப்பன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய அரசர் மற்றும் சிறந்த வைஷ்ணவரான திவான் தாத்தாச்சாரியார் அவர்களுடன் அப்பைய தீட்சிதரும் சென்றிருந்தார். அந்த கோயிலில் இருந்த ஐயப்பன் விக்கிரகம் விசித்திரமாக இருந்தது. ஆம், தன் ஆள்காட்டி விரலை மூக்கின் மேல் வைத்துக்கொண்டு எதையோ யோசிப்பது போல இருந்தது. அரசர் அர்ச்சகரிடம் இதற்கு காரணம் கேட்ட பொழுது, சிறந்த ஞானம் உள்ள ஒருவர் இதற்கு விளக்கம் அளிக்கும் பொழுது ஐயப்பனின் விரல் தானாகவே சரியாகிவிடும் என என் மூதாதையர்கள் கூறியுள்ளனர் என்று சொன்னார். அப்பொழுது அரசர் தாத்தாச்சாரியரையும் அப்பையரையும் விளக்கம் கூறுமாறு கேட்டுக்கொண்டார். தாத்தாச்சாரியரின் விளக்கத்திற்கு எதுவும் நிகழவில்லை. ஆனால் அப்பையர் ஹாஸ்யமாக தன் தந்தையின் மனைவியான பார்வதி தேவியை அம்மா என அழைப்பேன், ஆனால் என் தாய் மோகினியாக வந்த விஷ்ணுவின் மனைவி லக்ஷ்மி தேவியை எப்படி அழைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார் என கூறினார். என்ன ஆச்சரியம்! மூக்கின் மேல் வைத்திருந்த விரலை ஐயப்பன் எடுத்துவிட்டார். இந்த அதிசயத்தை ராஜாவுடன் அங்கு கூடியிருந்த அனைவரும் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். திருவண்ணாமலைன்னு சொன்னாலே நம்ம மனசுக்குள்ள தோன்றது அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க அப்பையர் தீட்சிதர் போனாராம். அப்பொழுது அவருக்கு கடுமையான ஜுரம் ஏற்பட்டதாம். சிவபெருமானை தரிசிக்கும் ஆசையில் அந்த கோயிலில் வீற்றிருக்கும் அம்பாளான அபித குச்சாம்பாளை பார்த்து தன் நோயை சரி செய்ய வேண்டி பாடினாராம். உடனே அவரின் ஜுரம் குறைந்து விட்டதாம். இந்த அபித குச்சாம்பாஸ்தவம் என்ற பாடலை இன்றும் உளமாற பாடினால் ஜுரம் நீங்கி விடுகிறது என்று கூறுகிறார்கள்.
நாம் எங்கு வெளியே செல்ல கிளம்பினாலும் போற வேலையை வெற்றிகரமாக முடித்து பத்திரமாக வீடு திரும்ப நினைப்போம் அல்லவா? அந்த காலங்களில் வழிப்பறி கொள்ளை, காட்டு விலங்குகளின் தொல்லை என பல பிரச்சனைகள் இருந்தன. அதற்காகவே நாம் கற்றுக்கொண்டுள்ள இந்த மார்கபந்து ஸ்தோத்திரத்தை பாடினார் அப்பைய தீட்சிதர். நாம் பயணம் செய்யும் பொழுது இந்த சோஸ்திரத்தை கூறியபடி சென்றால் சிவபெருமான் மார்கபந்துவாக நம் கூடவே வந்திருந்து நம்மை காப்பார் என்று கூறப்படுகிறது. இப்படி புகழ்பெற்ற அப்பைய தீட்சிதர் ஒரு வினோதமான பரீட்சையை தனக்கு கொடுத்து கொண்டார். அதாவது தான் இறை பக்தியில் எந்த நிலையில் இருக்கிறேன் என சுய பரிசோதனை செய்ய முடிவெடுத்தார். ஊமத்தங்காய் கஷாயத்தை குடித்தால் பைத்தியம் போன்று தன்னிலை மறந்து விடுவார்கள் அல்லவா? அந்த கஷாயத்தை இவர் பருகிவிட்டார். அதற்கு முன்பே தன் சீடர்களிடம் தான் அந்த உன்மத்த நிலையில் என்ன செய்கிறேன் என குறிப்பெடுத்து கொள்ள சொல்லிவிட்டு சிறிது நேரத்திற்கு பிறகு மாற்று மருந்தையும் கொடுக்கும்படி சொல்லியிருந்தார். அந்த உன்மத்த நிலையிலும் அத்வைத தத்துவத்தை விளக்கும் ஐம்பது பாடல்களை கொண்ட உன்மத்த பஞ்சசதியை பாடி தான் ஒரு சிறந்த மகான் என்பதை புரிய வைத்தார். தன்னுடைய எழுபத்தி மூன்றாவது வயதில் ஒரு நாள் தன் வீட்டில் ஒரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார். அதாவது நடராஜ பெருமானின் திருவடிகளில் இருந்து எழும் ஒளி சூரியன் உதிக்கும் பொழுது என்று பாதி பாடலை இயற்றியபடி தன் உயிரை நீத்தார். அருகில் இருந்த அவருடைய பேரன் நீலகண்ட தீட்சிதர் சூரியன் உதித்து விட்டான் என்று அந்த பாடலை நிறைவு செய்து ஸ்ரீ அப்பைய தீட்சிதரின் ஆத்மா சம்சாரம் என்ற இருளிலிருந்து இறைவனுடன் கலந்து விட்டது என கூறினார். இதே சமயத்தில் நடராஜ சந்நிதியில் உள்ள பஞ்சாட்சர படிகளை தாண்டி நடராஜ பெருமானுடன் ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் ஐக்கியமாவதை அங்கு இருந்த தலைமை தீட்சிதர் கண்டார். இப்படிப்பட்ட சிறந்த மகானான ஸ்ரீ அப்பைய தீட்சிதரை நினைத்து போற்றி அவரின் ஆசிகளை பெறுவோமா? நீண்ட பதிவானாலும் தெரியாத விஷயத்தை தெரிந்து கொண்ட நிறைவு ஏற்ப ஏற்படுகிறதா ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் வேறு ஒரு சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.